எவையெல்லாம் நமக்கு போதைகளாக இருக்கிறதோ அவையெல்லாம் இந்த உம்மத்து தவிர்த்து கொள்ள வேண்டும். கண்ணிமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, ஒரு வேடிக்கை வேதனை என்னன்னு கேட்டீங்கன்னா, மக்கள் துறை சுகாதாரத்துறை அதிகாரிகள் என்று நாம் நியமித்து வைத்திருக்கிறோம். மக்களுக்காக வேண்டி பாடுபடக்கூடியவர்கள், மக்களுடைய அக்கறையிலே நலன் காணக்கூடியவர்கள். கொரோனா காலகட்டத்தில் மக்களுக்கு கண்ணுக்கு தெரியாத கிருமி கூட வீட்டின் ஜன்னல் வழியாக வந்துவிடக்கூடாது என்று மக்களை பொத்தி பொத்தி பாதுகாத்த மக்கள் சுகாதாரத்துறை பொறுப்பில் உள்ளவர்கள் கண்ணுக்கு தெரிஞ்ச பாட்டில் பாட்டிலா விஷ விஷமா கடை கடையாக விற்று கொண்டிருக்கிறோமே, இது கண்ணுக்கு தெரியலையா? இது தப்புன்னு புரியலையா? உணர முடியாதா? இது இன்னும் டீட்டெயிலாக பேசினா அதை வச்சு தான் எல்லாமே ஓடுது. கண்ணிமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, மக்களின் மீது அக்கறை கொள்ளக்கூடிய அதிகாரத்தில் உள்ளவர்கள், கண்ணுக்கு தெரியாத கிருமிக்கு இவ்வளவு முக்கியத்துவம் தந்த நீங்கள் கண்ணுக்கு முன்னாடி குடும்ப தலைவர்களையும் குடும்ப வாலிபர்களையும் வருங்கால தலைமுறைகளையும் இப்படி கடகடையாக திறந்து வச்சு வாரத்துக்கு ஒரு முறை வந்து குடிச்சிட்டு போயா அப்படின்னு சொல்லி அவனை ஊக்கப்படுத்துறது எவ்வளவு பெரிய ஒரு தவறான ஒரு வழிகாட்டுதல். ஏன் இந்த தவறை தவறாக உணர்ந்து கொள்ள முடியவில்லை? இங்கு அதுதான் வியாபாரம். அதை வைத்து